வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்ட பொறுப்பாளர் கே எம் ராஜு தலைமையில் கடும் குளிரில் உதகையில் நடைபெற்ற தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் கண்டன பொதுக்கூட்டம் ஏராளமான பெண்கள் பங்கேற்பு. நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் உதகையில் ஒன்றிய அரசை கண்டித்து தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் கண்டன பொதுக்கூட்டம் மாவட்ட கழக பொறுப்பாளர் கே எம் ராஜு தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார் அனைவரையும் வரவேற்றார். திமுக கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் பாமு முபாரக் மற்றும் மாவட்ட அவைத்தலைவர் போஜன், மாவட்ட துணைச் செயலாளர் லட்சுமி, மாவட்ட கழக பொருளாளர் நாசர் அலி, தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன், மாநில சிறுபான்மை பிரிவு துணைச் செயலாளர் அன்வர்கான், மாநில விளையாட்டு அணி துணைச் செயலாளர் வாசிம்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கழக தேர்தல் பணிச் செயலாளர் அரசு தலைமை கொறடா கா ராமச்சந்திரன் அவர்கள், தலைமை கழக பேச்சாளர்கள் போடி காமராஜ், நெல்லை முத்தையா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். முன்னதாக தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்று உறுதிமொழி ஏற்கப்பட்டது. பொதுக்கூட்டத்தில் நகர கழக செயலாளர்கள் ஜார்ஜ் ராமசாமி, சேகரன், இளஞ்செழியன், ஒன்றிய கழக செயலாளர்கள் பரமசிவன், காமராஜ், லாரன்ஸ், பிரேம்குமார், நெல்லை கண்ணன், பீமன், சிவானந்தராஜா, சுஜேஷ், தலைமை குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் கருப்பையா, சதகத்துல்லா, துரை, பில்லன், ராஜேந்திரன், உதயதேவன், செல்வம், ராஜா, மோகன்குமார், வீரபத்ரன், காளிதாசன், பேரூர் கழக செயலாளர்கள் பிரகாஷ்குமார், உதயகுமார், சதீஷ்குமார், நடராஜ், முத்து, சுந்தர்ராஜ், சஞ்சீவ்குமார், ரமேஷ்குமார், சுப்பிரமணி, சின்னவர், காளிதாஸ், மார்டின், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் இமயம் சசிகுமார், கோமதி, ராஜா, காந்தல் ரவி, எல்கில் ரவி, ராம்குமார், ராமச்சந்திரன், செல்வராஜ், ஆலன், விவேகானந்தன், ஆல்வின், செந்தில்நாதன், ஜெயந்தி, வெங்கடேஷ், சிவசுப்பிரமணியம், ரஹமத்துல்லா, சீனி, சுரேஷ், அன்வர் அப்துல்லா, உமாநாத், ஜெயக்குமார், செந்தில்நாதன், தொமுச மாவட்ட கவுன்சில் செயலாளர் ஜெயராமன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் நஃபுல், பாபு, நாகராஜ், பத்மநாபன், முரளிதரன், வினோத்குமார், நகராட்சி தலைவர்கள் வாணீஸ்வரி, பரிமளா, சிவகாமி, சுசீலா, பேரூராட்சி தலைவர்கள் ஜெயக்குமாரி, கௌரி, ஹேமமாலினி, சத்தியவாணி, ராதா, சித்ராதேவி, பங்கஜம், வள்ளி, பேபி மற்றும் கழக நிர்வாகிகள், அணிகளின் நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக செயல் வீரர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் மாவட்ட கழக பொருளாளர் நாசர் அலி நன்றி தெரிவித்தார். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
மாத காலமும் பல திட்டங்கள், பல பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டு அந்த திட்டத்தினுடைய செயல்பாடுகளை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நகர ஒன்றிய கூட்டத்திலே நாங்கள் பேச இருக்கின்றோம். அந்த கூட்டம் எல்லாம் தலைவருடைய பிறந்த நாள், தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழக முதல்வர் செய்த திட்டங்களை பற்றியும் எடுத்து கூறுகின்ற நிகழ்ச்சி. இன்றைய தினம் ஹிந்தியை எதிர்ப்போம், மறுசீராய்வு, அதை நிறுத்துவோம் என்பதற்காக இந்த இன்ற கூட்டம். உங்களுக்கு எல்லாம் பேச்சாளர்கள் சொல்லிவிட்டார்கள்.
இருபது ஆண்டுகள்.